ஆரவல்லி மலைத்தொடர் தொடர்பான வழக்கில் வழங்கப்பட்ட பழைய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்தது. குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி முழுவதும் பரவியுள்ளது. 34 மாவட்டங்களில் 15 மாவட்டங்களின் மொத்த பரப்பளவில் 33% பகுதியில் ஆரவல்லி மலைத்தொடர் பரவியுள்ளது. 4 புலிகள் காப்பகங்கள் மற்றும் 22 வனவிலங்குகள் சரணாலயங்கள் உட்பட பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் உள்ளன. இந்த மலைத்தொடர் மிகப்பெரிய பூகம்பங்கள், அரிப்பு மற்றும் காலநிலை மாற்றங்கள் என அனைத்தையும் தாங்கி நிலைத்தும் உலகின் பழமையான மலைத்தொடர்களில் ஒன்றாகவும் உள்ளது. இந்த மலைத்தொடரின் மொத்த பரப்பளவு 1.44 லட்சம் சதுர கிலோமீட்டரில் 0.19% பகுதிகளில் மட்டுமே சுரங்கப் பணிகளுக்கு அனுமதி கொடுத்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்திருந்தது. இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனங்களும் கவலைகளும் எழுந்தது. இந்நிலையில் ஆரவல்லி மலை தொடர்பான வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆரவல்லி மலைத்தொடர் மறுவரையறை தொடர்பான பழைய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைக்கவும், மத்திய அரசு பரிந்துரைகளையும் சுரங்கப் பணிகளையும் நிறுத்தி வைக்கவும் உத்தரவிடப்பட்டது. மேலும் ஆரவல்லி மலைத்தொடர் குறித்து ஆராய புதிய குழு அமைக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக மத்திய அரசுக்கும் சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுக்கும் நோட்டீஸ் அனுப்ப தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணை வரும் ஜனவரி 21ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.